நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தேவநாதன் யாதவை 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரம் என்ன?
சென்னை மயிலாப்பூரில் செயல்பட்டு வந்த தி மயிலாப்பூர் இந்து பெர்மனன்ட் ஃபண்ட் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த 144 முதலீட்டாளருக்கு சுமார் 25 கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக அந்த நிறுவனத்தின் இயக்குனர் Dhevanathan Yadav உட்பட 3 பேரை ஏற்கனவே பொருளாதார குற்றப்பிரிவு கைது செய்தது. இந்த 3 பேரையும் 10 நாட்கள் தங்களுடைய காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டுதான் பொருளாதார குற்றப்பிரிவு சென்னை இந்த நீதிமன்றத்தில் இன்று இந்த மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுவை பார்க்கும்போது அதாவது அந்த வழக்கில் தொடர்புடைய குறித்தும் யார் யாருக்கு நிதி சென்றுள்ளது, எங்கு முதலீடு செய்யப்படுகிறது என்பது குறித்து விசாரிக்க வேண்டும் என்பதால் இந்த 3 பேரையும் காவல் எடுத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் உள்ளது என்பதால் 10 நாட்கள் அனுமதி கேட்டு இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று இந்த நிதி நிறுவன மோசடி வழக்கை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி மலர் வேலண்டினா முன்பு விசாரணைக்கு வந்தபோது கைது செய்யப்பட்ட 3 பேரும் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். இதையடுத்து 3 பேருக்கும் 7 நாட்கள் காவல் எடுத்து விசாரிக்க அந்த பொருளாதார குற்றப்பிரிவுக்கு அனுமதி வழங்கி நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் செப்டம்பர் 3ஆம் தேதி மாலை 4 மணிக்கு 3 பேரையும் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கு விசாரணை தற்போது தள்ளி வைத்துள்ளார். தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி மதன்.